காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் தென்னை மற்றும் பாக்கு மரம் குளித்தோண்டு இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிபிகேஷன் ஆகும் வாங்க வீடியோக்கில் போகலாம் தென்னை மரம் மற்றும் பாக்கு மரம் குழித்தோண்டும் இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ங்க குளித்தோண்டு இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே